குறை கொண்டார் இடர் தீர்த்தல் கடனன்றே குளிர் பொய்கை துறை கெண்டை கவர் குருகே துணை பிரியா மடநாராய் கறை கண்டன் பிறை சென்னி கணபதீச்சரமேய சிறு தொண்டன் பெருமான் சீர் அருளொரு நாள் பெறலாமே. சிறு தொண்டன் பெருமான் சீர் அருள் ஒரு நாள் பெறலாமே. அருள் ஒரு நாள் பெறலாமே. சீரருள் ஒரு நாள் பெறலாமே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது சிறுத்தொண்ட நாயனாருடைய குருபூசை நடந்தது இல்லைங்களா, சித்திரை பரணியில் நேற்று நடந்த அந்த நிகழ்வோட, அந்த திருச்செங்காட்டங்குடியில் நடந்த நிகழ்வோட நிழல் பகுதியை நம்ம இன்று பார்க்கவிருக்கிறோம். அதில் வந்து ரொம்ப அற்புதமாக சிறுத்தொண்டர், அப்புறம் சீராளன், அப்புறம் அவங்களுடைய துணைவி, அப்புறம் சந்தனமங்கை, அப்புறம் நம்ம பைராகி, இவங்க எல்லாரும் அவ்வளோ அற்புதமாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்னாடி வந்து இந்த கலைஞர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக அந்த நிகழ்வை வந்து நிழல் பதிவாக செய்து காமிச்சிருக்காங்க. கைலை வாத்தியம் முழங்க பைராகி வருவ நிகழ்வும், அப்புறம் உற்சவ நிகழ்வு, அப்புறம் அங்கே வந்து சீராளன் படித்த பள்ளிக்கூடம், அப்புறம் இந்த கோவில் வந்து பழத்தில் அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் கீழேயும் அது என்ன அப்படின்னு வந்து போட்டிருப்பேன். இது வந்து ரொம்ப சிறப்பாக ரெண்டு ஓதுவாமூர்த்திகள் பாடியிருக்காங்க. ஒன்று வந்து தேவார இசைமணி சிவத்திரு செல்வமுத்துக்குமார சுவாமி ஓதுவாமூர்த்திகள் ஐயா வந்தால் அங்கே நிகழ்வில் பாடியிருக்காங்க திருச்செங்காட்டங்குடியில். ஐயாவுடைய குரலில் அந்த பஞ்சம பண்ணில் அமைந்த அந்த ஒரு பாடலும், அதுக்கப்புறம் தொடர்ந்து மிக அற்புதமாக பஞ்சமம் பண் அப்படின்னா வந்து இந்த ஓதுவாமூர்த்திகள் ரொம்ப சிறப்பாக பாடுவாங்க. கேட்க ரொம்ப இனிமையாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஓதுவாமூர்த்திகளும் வந்து ஒரு சில பண்கள் பார்த்திங்கன்னா அவங்கள மாதிரி யாரும் பாட முடியாதுங்கிற மாதிரி ஒரு சிறப்பு இருக்கும் எல்லாருக்குமே. எல்லா ஓதுவாமூர்த்திகளுக்கும் அந்த மாதிரி ஒரு சிறப்பு இருக்குது. அது மாதிரி இவர் பார்த்திங்கன்னா பஞ்சமம் பண் நல்லா பாடுவார் இவர். அதனால் ஐயாவுடைய குரலில் பஞ்சமம் பண்ணில் அமைந்த ஒரு திருச்செங்காட்டங்குடி பதிகம் கேட்கலாம். ஐயா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமுறை இசைச்செல்வர் சிவத்திரு மகாதேவன் ஓதுவாமூர்த்திகள், திருக்கழுக்குன்றம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஐயா, நேரா வச்சிருக்கா, சாச்சி வச்சிருக்கா?
எப்படியாவது எடுப்பா.
செய்யமணியே சீராளா, செய்யமணியே சீராளா, சிவனடியார் உடன் உண்ண அழைக்கின்றார், சிவனடியார் உண்ண அழைக்கின்றார். வாராய் என் கண்மணியே, வாராய் என் கண்மணியே. சிறுத்தொண்டார் அழைக்கிறார். சீராளா, சீராளா, வா.
கூறாய்
இறை தேர்ந்து குலமுலவி வயல் வாழும் தாராவே மடநாராய் தமியேற்கு ஒன்று உரையீரே. சீராளன் சிறுத்தொண்டன் செங்காட்டம் குடிமேய சீராளன் சிறுத்தொண்டன் செங்காட்டம் குடிமேய பேராளன் பெருமாந்தன் அருள் ஒரு நாள் பெறலாமே.
திருச்செங்காட்டங்குடி சுவாமி திரு கணபதீச்சரர் திருவடி போற்றி. தேவி திரு திருக்குழல் நன்மாது அம்மை திருவடி போற்றி. திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் அருளிச் செய்த திரு கடைக்காப்பு இது. திருச்சிற்றம்பலம். தத திருஞான சம்பந்தர் திருச்செங்காட்டங்குடியணைந்து கோயில் வலம் கொண்டு அருளி அரவு அணிந்தார் அடிக்கீழ் வீழ்ந்து செங்கண் அருவிகள் பொழிய திரு முன்பு பணிந்து எழுந்து செங்கை கூப்பி தங்கள் பெருந்தகையாரை சிறுத்தொண்டரு தொழ இருந்த தம்மை போற்றி பொங்கி எழும் இசை பாடி போற்றி இசைந்து அங்கு ஒரு பரிசு புறம் போந்தார்.
பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகால் பயப்பூர பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகால் பயப்பூர பறவைகால் பயப்பூர சங்காட்டம் தவிர்த்து என்னை சங்காட்டம் தவிர்த்து என்னை தவிரா நோய் தந்தானே. சங்காட்டம் தவிர்த்து என்னை தவிரா நோய் தந்தானே. தவிரா நோய் தந்தானே. தவிரா நோய் தந்தானே. செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டன் பணி செய்ய செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டன் பணி செய்ய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டுள் அனல் ஏந்தி வெங்காட்டுள் அனல் ஏந்தி விளையாடும் பெருமானே. வெங்காட்டுள் அனலேந்தி விளையாடும் பெருமானே. விளையாடும் பெருமானே. விளையாடும் பெருமானே. பொன்னம்பூங்கழிக்கானல் புனர்துணையோடுடன் வாழும் அன்னங்கால் அன்றில்கால் அகன்றும் போய் வருவீர்கள். கண்ணவில் தோள் சிறு தொண்டன் கணபதி சரமேய இன்னமுதன் இணையடி கீழ் எனதல்லல் உரையீரே.
புட்டத்தும் குழிக்கரையும் குளிர் பொய்கை தடத்தகத்தும் இட்டத்தால் இறை தேரும் இரும் சிறகின் மடநாராய் சிட்டன் சீர் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய வட்டவார் சடையார்க்கெல் வருத்தம் சென்றுரையாயே. கானருகும் வயலருகும் கழியருகும் கடலருகும் மீனிரிய வரு புனலில் இறை தேர்வெண் மடநாராய் தேனமத்தார் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய வானமரும் சடையார்க்கில் வருத்தம் சென்றுரையாயே. ஆரெல்லாம் சுரவம் மேய்ந்து அதன் கழனி சிறகுலர்த்தும் பாரல்வாய் சிறு குறுகே பயில் தூவி மட நாராய் சீருளாம் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய நீருளாம் சடையார்க்கெல் நிலைமை சென்றுர ஈரே. குறை கொண்டார் இடர் தீர்த்தல் கடனன்றே குளிர் பொய்கை துறை கெண்டை கவர் குறுகே துணை பிரியா மடநாராய் கரை கண்டன் பிறை சென்னி கணபதி சரமேய சிறு தொண்டன் பெருமான் சீர் அருளொரு நாள் பெறலாமே. கருவடிய பசுங்கால்வெண் குறுகே ஒன் கழிநாராய் ஒரு அடியால் இறந்தால் என்றொரு நாள் சென்றுரையீரே. செருவடி தோள் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய திருவடிதன் திருவருளை பெறலாமே திறத்தவர்க்கே. கூறாரல் இறை தேர்ந்து குலமுலவி வயல் வாழும் தாராவே மடநாராய் தமியேற் கொன்றுரையீரே. சீராளன் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய பேராளன் பெருமான் தன் அருள் ஒரு நாள் பெறலாமே. நரப்பொலி பூங்கழிக்கானல் நரப்பொலி பூங்கழிக்கானல் நவில் குறுகே உலகு எல்லாம் அறப்பலி தேர்ந்து உழல்வார்க்கு என்னலறு கோடல் அழகியதே, என்னலறு கோடல் அழகியதே. சிறப்புலவன் சிறுத்தொண்டன் செங்காட்டங்குடிமேய பிறப்பிலி பேர் பிதற்றி நின்று இடர்க்கோ எம் பெருநலமே. ஏனன்னா செந்தன் புனல் பரந்த, செந்தன் புன்புனல் பரந்த செங்காட்டங்குடி மேய வெந்த நீர் அணிமார்பன் சிறுத்தொண்டன் அவன் வேண்ட, வெந்த நீர் அணிமார்பன் சிறுத்தொண்டன் அவன் வேண்ட அந்தன் புன்கலி காழி அடிகளையே அடிபரவும், அந்தன் புன்கலி காழி அடிகளையே அடிபரவும், அடிகளையே அடிபரவும் சந்தங்கொள் சம்பந்தன் அன்ன ஏ அன்ன. சந்தங்கொள் சம்பந்தன் தமிழுரை போர் தக்கோரே, சந்தங்கொள் சம்பந்தன் தமிழுரை போர் தக்கோரே, தமிழுரை போர் தக்கோரே, தமிழுரை போர் தக்கோரே. திருச்சிற்றம்பலம்.